Hi friends, welcome to Sri family media. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான வெயிட் லாஸ் டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். நிறைய சிஸ்டர் வந்து என்னுடைய வீடியோவில் நைட்டில் நீங்கள் என்ன ட்ரிங்க் எடுத்துக்கிறீங்க, என்ன பொடி எடுத்துக்கிறீங்க வெயிட் லாஸ்க்கு, எனக்கும் சொல்லுங்கள் சிஸ்டர், அந்த பொடி எப்படி அரைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க. நானும் வந்து சரி சிஸ்டர் கண்டிப்பாக நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். கண்டிப்பாக வீடியோஸ் வந்து ரெகுலராக போடணும் தான் நினைக்கிறேன். பட் நிறைய சில பேருக்கு தெரியும் நம்ம வீட்டு சுச்சுவேஷன் எப்படி இருக்கும், அதனால் வந்து நம்மளால் கண்டினியூவாக வீடியோ போட முடியாது. பட் ஆனால் இந்த வெயிட் லாஸ் பொடி கண்டிப்பாக உங்கள் கூட ஷேர் பண்ணணுன்றதுக்காக தான் இந்த வீடியோ. நம்மளுடைய வீடியோஸில் பிஃபோர் வீடியோ நீங்கள் பார்க்கணுன்னு நினச்சாலும் கண்டிப்பாக பாருங்கள், நிறைய டிப்ஸ் அதில் சொல்லியிருப்பேன். இப்போ இந்த பொடி எப்படி அரைக்கலான்னு வாங்க பார்க்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து நைட்டில் மார்னிங் கூட குடிக்கலாம். மேக்ஸிமம் நான் நைட்டில் குடிக்கிறதுக்காக தான் இதை ரெடி பண்ணுறேன். கருஞ்சீரகம், வெந்தயம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஓமம் முறுக்குக்கு போடுவாங்க இல்லையா அந்த ஓமம், அதுக்கப்புறம் வந்து சோம்பு, அப்புறம் நார்மல் ஜீரகம். இது எல்லாமே வந்து அளவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கருஞ்சீரகம் 50 கிராம், வெந்தயம் மட்டும் பார்த்திங்கன்னா நான் 100 கிராம் எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து இது ஓமம் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு 25 கிராம் தான் எடுத்துக்க போகிறேன். இதில் பாதி தான் எடுத்துக்குவேன். அதுக்கப்புறம் வந்து சோம்புமே வந்து 25 கிராம் அளவுக்கு தான் எடுத்துக்க போகிறேன். ஜீரகமும் 25 கிராம் தான் நான் எடுத்துக்க போகிறேன். இதில் அதிகமாக எடுத்துக்கிறது வந்து பார்த்திங்கன்னா வெந்தயம் தான். வெந்தயம், அதுக்கப்புறம் கருஞ்சீரகம் 50 கிராம் எடுத்துக்கிறேன். மற்றதெல்லாம் வந்து 25 25 கிராம் தான் எடுத்துக்கிறேன். இதுதான் மெஷர்மெண்ட்டு. இப்போ நம்ம வறுத்து எல்லாத்தையும் ஒன்றா போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு நான் கருஞ்சீரகம் வந்து வறுத்துக்கிறேன். லைட்டாக சிம்மில் வச்சு வறுத்துக்கோங்க, இல்லைன்னா தீஞ்சிடும். கருஞ்சீரகம் எப்படி ஃபஸ்ட்டு வறுத்துக்கலாம். இது எல்லாம் வறுத்தாச்சு. இப்போ வந்து ஜீரகம் வறுத்துட்ருக்கேன். சூப்பராக இப்போ எல்லாமே வறுத்தாச்சு. இப்போ இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் பொடி பண்ணிக்கலாம். இது கூடவே பார்த்திங்கன்னா பட்டையும் வந்து லைட்டாக சூடு பண்ணிக்கலாம். இவ்வளோதான். இது ஃபுல்லாக ஆறட்டும். இது பட்டையும் பார்த்திங்கன்னா இப்படி நல்லா அப்படி உடச்சி போட்டுக்கலாம். ஆறட்டும். இது என்னதுன்னு தெரியுதுங்களா? ஃப்ளாக்ஸீடு. ஃப்ளாக்ஸீடு பார்த்திங்கன்னா வறுத்து பொடி பண்ணி வச்சுக்கிட்டு நம்ம வந்து சாப்பாட்டோடு போட்டு சாப்பிட்லாம். இல்லைன்னா பார்த்திங்கன்னா தோசை மாவில் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்லாம். இல்லை சுடு தண்ணியில் வந்து மார்னிங் நம்ம எம்டி ஸ்டொமக்கில் எடுத்துக்கலாம். இது வந்து அவ்வளோ நல்லது, ஹெல்த்துக்குமே சரி, ஹேருக்குமே சரி, ஸ்கின்னுமே பார்த்திங்கன்னா நல்லா ஷைனிங்காக இருக்கும், வெயிட் லாஸ்க்கும் யூஸ் ஆகும். கண்டிப்பாக வந்து இந்த ஃப்ளாக்ஸீடு வந்து எல்லாருமே சாப்பிட்லாம், ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வந்து வறுத்து நான் இப்போ வந்து பொடி பண்ணி தனியாக வச்சுக்க போகிறேன்.
இது பார்த்திங்கன்னா வந்து ஃப்ளாக்ஸீடு. ஃப்ளாக்ஸீடு வந்து பார்த்திங்கன்னா எதுக்கு நல்லது அப்படின்னு பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் அந்த ஷைனிங்கு. ஹேருமே பார்த்திங்கன்னா ஹேர் மாஸ்க்குமே இது வந்து யூஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் ஸ்கின்னுக்குமே ரொம்ப க்ளோ கொடுக்கும். அந்த மாதிரி வந்து ஷைனிங்காக இருக்கும் ஸ்கின்னு. இதை தொடர்ந்து சாப்பிட்றவங்களுக்கு இந்த ஃப்ளாக்ஸீடு மாதிரியே இருக்கும். அந்த மாதிரி வந்து மீன் சாப்பிடாதவங்க, மீன் வந்து சில பேர் வந்து சாப்பிட மாட்டாங்க, வெஜிடேரியன். அதே மாதிரி தான் நானுமே. மீனில் இருக்கிற அந்த ஒமேகா 3 வந்து இந்த ஃப்ளாக்ஸீடில் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் மீன் சாப்பிடாதவங்க இந்த ஃப்ளாக்ஸீடு வந்து எடுத்துக்கலாம். இதை வந்து நான் வந்து பொடி பண்ணி வச்சுக்கிட்டு ஒன்று சாப்பாட்டு மேலே, இல்லைனா மார்னிங் எழுந்த உடனே சுடு தண்ணியில் மிக்ஸ் பண்ணி எம்டி ஸ்டொமக்லேயும் குடிக்கலாம். வெயிட் லாஸ்க்கு யூஸ் ஆகும். ஹேர் க்ரோத்துமே இதில் வந்து இதை சாப்பிட்டா கண்டிப்பாக ஆகும். சரிங்களா? இப்போ இதை வந்து வறுத்து பொடி பண்ணி வச்சுக்கலாம். பாருங்கள், என்ன மாதிரி ஒரு மாதிரி வெடிக்கிற சவுண்டு கேட்குது பார்த்தீங்களா? இது வந்து ஒரு நிமிஷம் இருக்கட்டும். இப்படி நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ஏன்னா எல்லாமே பொரிய ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அதனால் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து நம்ம வறுத்து வச்ச எல்லாத்தையுமே சேர்த்து பொடி பண்ணியாச்சு. இது பார்த்திங்கன்னா ஃப்ளாக்ஸீட் பொடி. இது வந்து நான் சாப்பிடும்போதெல்லாம் சொல்கிறேன், வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். நான் வந்து சாப்பாட்லேயும் சரி, அதுக்கப்புறம் வந்து சுடு தண்ணியில் இந்த மாதிரி வந்து போட்டு குடிப்பேன் இந்த ஃப்ளாக்ஸீடு. இது வந்து நைட்டில் நான் வந்து அப்படி தான் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். நைட்டில் தூங்க போகிறதுக்கு முன்னாடி வந்து குடிக்கிறதுக்காக தான் இதை வந்து நான் பொடி பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் மார்னிங் குடிக்கிறதா இருந்தாலும் குடிக்கலாம், அதுவுமே நல்லது தான். இப்போ வந்து சுடு தண்ணி வந்து சூடு பண்ணியாச்சு. நீங்கள் எந்த அளவுக்கு தண்ணி குடிப்பீங்களோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. நான் ஒரு 3/4 கிளாஸ் எடுத்துக்கிறேன். இது ரொம்ப பெரிய ஸ்பூன் அப்படிங்கிறதால நான் எவ்வளோ எடுத்துக்கிறேன் பாருங்கள், இவ்வளோ தான் குவான்டிட்டி எடுத்துக்கிறேன். இதை அப்படியே மிக்ஸ் பண்ணிவிட்டு, தண்ணி ரொம்ப சூடாக இருக்குது, கொஞ்சம் நேரம் ஆறட்டும்னு சொல்லிவிட்டு அதுக்குள்ளே இந்த மிக்சரும் பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் ஆகிருக்கும். அப்படியே நம்ம குடிச்சிட வேண்டியது தான். இது கூட நீங்கள் எதுவுமே ஆட் பண்ண தேவையில்லை, அப்படியே குடிச்சிடலாம். இப்போ இதை வந்து குடிக்கலாம்.
இந்த ட்ரிங்க் எப்படி இருக்கும்னா கண்டிப்பாக லைட்டாக கசக்க தான் செய்யும். வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, அந்த மோட்டிவில் இருக்கிறவங்க இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா தெரியாது. ஆனால் நல்லா டேஸ்ட்டாக சாப்பிட்ணும், நம்ம டேஸ்ட்டாக சாப்பிட்டுக்கிட்டே வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இது பிடிக்கவே பிடிக்காது, இதை குடிக்கவும் மாட்டாங்க. ஆனால் வந்து வெயிட் லாஸ் சூப்பராக ஆகும். இதை நான் ரிசல்ட் பார்த்ததால் நான் சொல்கிறேன்.
எப்படி இருக்குன்னா லைட்டாக, அதாவது வந்து வெந்தயத்தோடைய கசப்பு வந்து ரொம்ப லைட்டாக தெரியுது. மற்றபடி எதுவும் ரொம்ப ஒரு மாதிரி அந்த மாதிரிலாம் இல்லை, நல்லா தான் இருக்குது. குடிச்சிடலாம், மருந்து மாதிரி நினச்சி நீங்கள் வந்து வெயிட் லாஸ்க்காக கண்டிப்பாக வந்து குடிக்கணும்னு நினைக்கிறவங்க குடிச்சிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை வந்து பாக்ஸில் நல்லா ஸ்டோர் பண்ணியாச்சு. இந்த பொடி பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3 மாதம் கண்டிப்பாக வரும். ஏன்னா நம்ம வந்து ஒரு 1/2 ஸ்பூன் தான் எடுக்கிறோம், அதனால் கண்டிப்பாக 3 மாதத்துக்கு வரும். ட்ரை பண்ணுங்கள். காலையில் நைட்டு குடிக்கலாமா அப்படின்னா நீங்கள் வந்து ஏதாவது ஒரு வேளை குடிங்க, இன்னொரு வேளைக்கு வந்து வேறு ஏதாவது வெயிட் லாஸ் வந்து நம்ம ஒரு லெமன் குடிக்கிறதாகட்டும், இல்லை இஞ்சி மட்டும் அந்த மாதிரி வந்து நீங்கள் வேறு சேஞ்ச் பண்ணி குடிச்சா இன்னும் நல்லது. இது ஒன்று மட்டும் இல்லாமல், அதனால் ஒன்று இதை மார்னிங் இல்லை நைட்டு எடுத்துக்கோங்க. நான் வந்து நைட்டு தான் எடுத்துக்க போகிறேன். இப்படி வந்து நல்லா டைட்டாக லாக் பண்ணி வச்சுடுங்க. ஈரம் படாமல் இருக்கணும் கண்டிப்பாக. அதனால் டைட்டாக லாக் பண்ணிடுங்க. நான் அரைச்ச இந்த பொடி ஃப்ளாக்ஸீட் பொடி வந்து இந்த பாக்ஸில் வந்து நான் ஸ்டோர் பண்ணியிருக்கேன். இது வந்து கொஞ்சம் ஒரு மாதத்துலேயே சீக்கிரம் ஒரு 10 நாளில் 20 நாளில் கூட நான் சாப்பிட்ருவேன். ரொம்ப வந்து ஏதாவது சாப்பிட்ணும் போல் இருந்துச்சுன்னா லைன் டேட்ஸ் இருக்கு இல்லையா, அதையும் இதையும் சேர்த்து பொடி பண்ணி நல்லா உருண்டை மாதிரி பிடிச்சி கூட நான் சாப்பிட்ருவேன். ஏன்னா ஃப்ளாக்ஸீடு வந்து நல்லா தான் இருக்கும், வறுத்ததுக்கப்புறம் டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் அப்படி கூட சாப்பிட்டுடலாம். பட் இந்த பொடி மட்டும்தான் ரொம்ப நாளைக்கு இருக்கும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக வந்து இந்த பொடியை அரைச்சி ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் சூப்பரான வீடியோ மீட் பண்ணுறேன். பாய்.